பாரதியை பேசுறதுன்னா பாகிஸ்தான்ல கூட பேசுவேன். வைரபாரதி அவர்கள் நம் பாட்டன் பாரதி அவர்களுக்கு கொள்ளு பேரன் என்றால் நான் அவனுடைய சொல்லு பேரன் என்பதில் எனக்கு இந்த நாளில் வேறு எங்கோ ஒரு இடத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு பாரதியினுடைய புகழை நாங்கள் பாடிக்கொண்டிருப்போம்.
பிராமணர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மையப்படுத்தலாம், அல்லது பல குழுக்களை மையப்படுத்தலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை கூட ஒரு மையப்படுத்தலாம். மூலமா என்ன நடக்குன்னு பாருங்க, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுதான்னு பாருங்க. பிராமணர்களுக்கு ஆதரவாக பேசுறாருன்னா இதுக்கு முன்னாடி வந்து முதலியார் வந்து ஈரோடு தேர்தலில் போய் முதலில் வந்தவங்க முதலியார்னு சொன்னாரு. அன்னைக்கு யாராவது கேட்டீங்களா நீங்க? அரசியல் தலைவர்கள் எல்லாருக்கும் அந்த வீரவாள் கொடுப்பாங்க சார். அண்ணன் வைகோ அவர்கள் கூட வாங்கியிருக்கிறாரு, முதலமைச்சர் வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து அண்ணன் திரும்ப வாங்கி, அதை வச்சு நீங்க வந்து ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. உருக்குனா வெள்ளியா இருந்தால் உருக்குனா காசு, இல்லைன்னா அதை வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிள் கூட நீங்க கட் பண்ண முடியாது. குருமூர்த்தி தான் அந்த நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் அவர்கள் கையில் வர்றதுக்கு காரணமாக இருந்ததுன்னு கூட ஒரு தகவல் இருக்கு, சரிங்களா? ஏன் நீங்கள் வந்து இப்படி மேலோட்டமாக அப்படி வரீங்க? நம்ம ரொம்ப டெப்த்தாக கீழே கூட போங்க, எனக்கு அதை பற்றி இல்லை. 3% ஓட்டை கலைச்சி விடுறாரு bjpக்கு பக்கம் போகாத. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரை பாராட்டுவீங்களா, நீங்கள் திட்டுவீங்களா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, போய் ஸ்டாலின் வீட்டில் போய் உட்காந்துருந்தாரு, அங்கே வந்து சூட்கேஸ் கொடுத்தாரு, அங்கே வந்து திராவிடத்துக்கு விலை போயிட்டாரு. நீங்கள் ஒரு RSS அமைப்பின் கீழ் இருக்கக்கூடிய விஜில் அமைப்பில் போய் உட்காந்து பேசுறாரு, இவர் வந்து ஆரியத்துக்கு விலை போயிட்டார். இப்போ புரியுதுங்களா? இப்போ வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது சீமான் தான். நீங்கள் அப்படி இப்படி இழுத்து போய் அப்படி இழுத்து போய் எங்கே விடுவீங்கன்னு தெரியும். எங்கேயா கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்துவீங்க, அதுக்கு நான் ஆள் கிடையாது. என்ன அப்படியே முட்டு சந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா புல்டோஸ் வச்சு இடிச்சிட்டு போகிறோன்னு நினைப்பேன் நான். எனக்கு அது கிடையாது. ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன், சீமான் அந்த கூட்டத்தில் போய் பங்கேற்றதை பற்றியோ அந்த வார்த்தை பேசுறது வந்து
நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் திறனாய்வாளர் திருமிகு சேகுர ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
பாரதியாருடைய பிறந்தநாள் கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசினார். இந்த விஜில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, RSS உடைய அமைப்பு, அந்த அமைப்பு நடத்தின கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசினாருன்னு சொல்லி பல பேர் வந்து என்ன RSS மேடையில் ஒரு தமிழ் தேசியவாதியா அப்படின்னு பல பேர் விமர்சனம் வச்சாங்க. இப்போ சமீபத்தில் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து துக்ளக் குருமூர்த்தியால் பாராட்டப்படுறாரு. எப்படி பாராட்டப்படுறாரு அப்படின்னா, அபாரமான பேச்சு அப்படின்னு பாராட்டப்படுறாரு. இன்னொன்று, தமிழ் தேசியத்தின் ஊடாக இந்துஸ்தானத்தை ஆதரிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனில் அவர் பேசுறாரு. அதுவும் இல்லாமல் திராவிடத்திற்கு மிகப்பெரிய சவாலாக சீமான் இருப்பார் அப்படின்னு வேற யாராவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் RSSனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய குருமூர்த்தி அவர்கள் சொல்றது வந்துட்டு உண்மையிலே சீமான் மேல ஒரு விமர்சனத்துக்குள்ளாக தானே பார்க்க முடியுது.
நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடிலாம் போட்டு பார்க்கவே பார்க்காதீங்க சார். விஜில்ன்ற ஒரு அமைப்பு சார். அந்த அமைப்பில் இவர் வந்து ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க, அங்கே போய் பேசுகிறாரு. ஒரு அரசியல்வாதிகிட்ட இருக்கிற என்ன குவாலிட்டியோ அந்த குவாலிட்டியில் தான் அவர் பேசுகிறாரு. கடந்த காலத்தில் நிறைய பேசுகிறோம் நம்ம வந்து. நீங்கள் பிராமணர் அல்லாதோர் சங்கம் முதல்ல வந்து 1920 வந்து பிராமணர் அல்லாதோர் சங்கம், அது அப்படின்னா அது ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆகுது. அதுலேருந்து விலகி வந்து தான் 38 நினைக்கிறேன் இவர் பெரியார் வந்து திராவிட இயக்கம் தொடங்குறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பிராமணர் அல்லாத சங்கம் தான் கிட்டத்தட்ட வந்து அடுத்தடுத்த நிலையில் வந்து திராவிட கழகமாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக, இப்படி வந்து திராவிட இயக்கங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களை எதிர்த்து இருக்குது. இவர் வந்து திராவிட இயக்கத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு சீமான். நல்லா புரிஞ்சுங்க, திராவிட இயக்கங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறார். தமிழ் தேசியன்னு வந்து ஒரு சித்தாந்தத்தை வந்து பின்பற்றி அவர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த விஜில்ன்ற ஒரு அமைப்பு வந்து ஏகப்பட்ட அமைப்புகள் வந்து RSS பின்புலத்தில் இருக்குது, நிறைய அமைப்புகள் இருக்குது. அப்போ இதில் விஜில்ன்ற அமைப்பு வந்து கூப்பிட்டு அவர் வந்து பேச வைக்கிறாங்க. அவர் பேசுறதுக்காக அவர் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னா யார் வேணால், இப்போ நானே கூட கூப்பிட்டா கூட போவேன். எங்கே போகிறன்றது முக்கியம், என்ன பேசுகிறன்றது முக்கியம். புரியுங்களா சொல்கிறது? அங்கே அவர் போய் வந்து பங்கேற்று என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா அவருடைய நிலைப்பாட்டை சொல்கிறார். அவருடைய நிலைப்பாட்டை சொல்கிறாரு. அங்கே பாரதியாரை பற்றி பேசுகிறாரு, தமிழ் தொண்டு செய்த வந்து பிராமணர்களை நினைவு கூர்றாரு. இதில் என்ன பெரிய தப்பு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. 2-3 நாளாக உருட்டின்னு இருக்கிறீங்க
சார், போய் பேசுனதுல வந்துட்டு என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, பார்ப்பனர் அப்படிங்கிற கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடித்து தகர்ப்பேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
இங்க பாருங்க, வந்து இருங்க இருங்க இருங்க.
ஆரியத்தை தகர்ப்பேன் அப்படின்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா?
ஆரியத்தை வீழ்த்த போர்வால் மேடையிலேயே வந்து பல போர்வாள்கள் வழங்கியிருக்கிறாங்க. வாள்ன்றது என்ன? மன்னர் குறியீடு தானே, மன்னர் ஆட்சியோட குறியீடு தானே சார் வாள். போர்வாள்னு கொடுக்குறாங்கல்ல. நீங்கள் திராவிட இயக்கத்தை வந்து நீங்கள் வந்து திராவிட இயக்கத்தின் வந்து சார்பாக நடக்கக்கூடிய பல கூட்டங்கள், திமுக கூட்டமாக இருக்கட்டும், அது எந்த கூட்டமாக இருக்கட்டும், திராவிட இயக்க கூட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதலமைச்சருக்கோ அல்லது வந்து கட்சியோட தலைவருக்கோ வீரவாள் வெள்ளியில் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. வீரவாள் அப்படி கொடுப்பாங்க, அப்படியே உங்களுக்கு தெரியுமே. அண்ணன் வைகோ அவர்கள் கூட வாங்கியிருக்கிறாரு, வந்து முதலமைச்சர் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் திரும்ப வாங்கி இன்னும் எத்தனை அரசியல் தலைவர்கள் எல்லாருக்கும் அந்த வீரவாள் கொடுப்பாங்க சார், பார்த்துருப்பீங்க சார் நீங்கள். அதை வச்சு ஒன்றும் இல்லை சார், அதை வச்சு நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. உருக்குனா வெள்ளியாக இருந்தால் உருக்குனா காசு, இல்லைன்னா அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிள் கூட நீங்கள் கட் பண்ண முடியாது. சின்னதாக கொடுத்தா கூட சவரம் பண்ணலாம், அது கூட பயன்படாது. ஆனால் வீரவாள் கொடுப்பாங்க, எதுக்கு சொல்லுங்கள்? நீங்கள் அந்த கடப்பாறைக்கு அப்புறம் போவோம், முதல்ல இதுக்கு பதில்
வீரவாள் கொடுங்கிறது அங்கீகாரத்துக்கு, அதாவது
இப்போ அங்கீகாரம் கிடையாது, ஒரு பொடலங்காவும் கிடையாது, இதெல்லாம் சீனு. அந்த வீரவாள் எடுத்து போய் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒருத்தரை குத்தி கொலை பண்ண முடியுமா?
வீட்டுல அலங்காரமா வச்சுக்க முடியும்.
இப்போ புரியுதா? அலங்காரமாக வச்சுக்கலாம். அப்போ என்ன சீன், காட்சி, காட்சி, அவ்வளோதான். ஒரு மேடை பேச்சில் வந்து அங்கே போய் பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடப்பாறையை வச்சு திராவிட இயக்கத்தில் இருக்கிறதுனா திராவிட இயக்கன்றது வந்து ஒரு பாழடைஞ்ச மாளிகையாக இருக்குது. அதை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடப்பாறை வச்சுருக்கேன் ஒரு ஓமையில் பேசுறது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுறது, அவ்வளோதான். நீங்கள் அரசியல் பார்வையில் தான் இதை நீங்கள் பார்க்கணும். இதை ரொம்ப ஆழமாக போயிட்டு ஐயோ அவர் வந்து இடிக்கிறோம் சொல்லிட்டாரு, இடிக்கிறோம் சொல்லிட்டாரு அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. அதுக்கு தான் நான் உதாரணம் சொல்கிறேன். போர்வால்லாம் வாங்கின எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, அந்த வாள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். வெளியில் கொடுத்துருந்தா அது உருக்கி காசாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படாமல் எங்கன்னா ஒரு வந்து துரு பிடிச்சி எங்கன்னா ஒரு மூலையில் கிடக்கும், அவ்வளோதான். இல்லை வந்து காயலாங்கடைக்கு போயிருக்கும், அவ்வளோதான்.
வீரவாளுக்கே அவ்வளோதாங்க மரியாதை. அப்போ இப்போ புரியுதுங்களா? ஜனநாயக முறையில் வந்து கட்சி நடத்தக்கூடியவங்களுக்கு எதுக்கு மன்னர் குறியீடை கொண்டு போய் வந்து குறியீடான அந்த வாளை கொடுக்குறாங்க? எதுக்கு கொடுக்குறாங்க? இது ஒரு காட்சி, ஒரு சீன். ஆரிய கூட்டத்தை வேறொடுக்க போர்வாள் வழங்கப்படுகிறது. ஏன் கலைஞருடைய போர்வாள்னு சொல்லப்பட்டவர் தான் வந்து அண்ணன் வைகோ. அந்த போர்வாலும் பல முறை அவர் வாங்கியிருக்கிறார். இது கலைஞரின் போர்வாள்னு சொல்லிட்டேன். அந்த வாளும் துருப்பிடிச்சி போச்சு. கிட்டத்தட்ட அண்ணன் வந்து வைகோவும் வந்து வயசாயிடுச்சு.
சரி,
இதானே உண்மை. இதெல்லாம் வந்து அரசியல் பார்வையோட பாருங்கள், கடந்து போயிருங்க, ரொம்ப யோசிக்காதீங்க.
இல்ல சார், ரொம்ப யோசி.
ஒரு மேடையில் பாருங்கள் சார், இப்போ நானே இருக்கிறேன் சார், எனக்கு வந்து ஒரு மதிப்பளித்து எனக்கு வந்து கட்டினா வந்து இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கணுங்க ஐயான்னு சொல்லி கூப்பிட்றாங்கன்னா நான் போவேன்.
சரி, திராவிட இயக்கத்தினர் வந்து ஒருபோதும் சீமானை வந்து அழைக்கவே இல்லைன்னு நீங்க பாக்குறீங்களா?
அங்கே போயிட்டு
இல்ல, அழைச்சவர்கள் எல்லாம் அவர் மதிச்சுட்டாரா?
இங்கே
சீமான் மதிச்சுட்டாரா?
நான் அப்படிலாம் கிடையாது. அவருக்கு விருப்பம் இருந்து அவர் போகிறாரு, முடிவு பண்ணுறாரு.
அப்ப RSS தான் விரும்புவாரு.
எந்த கட்சியாக ஒன்று இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? திமுகவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கடந்த காலத்தில் வந்து திராவிட கழகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டங்கள்லாம் அவர் கலந்துக்கலையா? திமுக மேடைகள்லாம் ஏறலையா கடந்த காலத்தில்? சொல்லுங்கள். அப்போ பேசுனதுலாம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சா? இப்போ புரியுதுல்ல? இது வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களையே இல்லை, நாளைக்கு எனக்கே கூட நாளைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சிக்கு நான் போவேன். அங்கே நான் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை எப்படி கௌரவிக்கப்படுறாங்கன்றதும் அல்லது என்னை வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசணுன்றதை நான் தான் முடிவு பண்ண போகிறேன். அவங்க ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து நீங்கள் பேசுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. அப்போது வந்து அந்த இடத்துல அவர் வந்து போய் பேசுறது பாரதியார் பற்றி பேசுகிறாரு. அடுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கேட்டால் அந்த பிராமணரோட அந்த கட்டப்பாறை எடுத்து திராவிடத்தை உடைப்புன்றாரு. இது வந்து என்ன கேட்டால் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராமணர்ன்றது கேட்டால் வந்து அவர் வந்து ஒரு மனிதர் அப்படி கூட எடுத்துங்க. நீங்கள் ஆரியர்னு சொல்லணும், மனிதராக எடுத்துங்க. அவர் கட்டப்பாறை ஆயிட போகிறாரு. அது பொருள் நிறைய இருக்குது சார். அதுக்கு அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிராமணர்ன்றது அவர் எப்படி அந்த பொருள் பொறுமுறையாக எடுத்துக்கிறாருன்னு ஒன்று இருக்குல்ல. அறிவை சொல்கிறாரா? ஆயுதம், கடப்பாறைன்றது ஆயுதம், பிராமணரை ஒப்பிடுறாரு. அவர் என்னவா எடுத்துக்கிறாருன்னு தெரியலல்ல. அந்த அறிவை நான் பயன்படுத்திப்பேன்னு சொல்கிறாரா, அல்ல அந்த சாணக்கியத்தனத்தை பயன்படுத்திப்பேன்னு சொல்கிறாரா? யோசிக்கணும் தம்பி. நீங்கள் ஏன் கடப்பாறை பக்கம் போயிருக்கீங்க உங்கள் ஞாபகம்?
சொல்றத கடப்பாறை அதை கூட சரி சொல்லாடலுக்கு சொன்னாருன்னு அப்படின்னு வச்சுப்போம்.
ம்
நாம இன்னொன்னு கேட்கிறோம் என்னன்னா, திமுக மேடைகள்ல பாரதியாரை புகழ்ந்து பாட சொன்னா பாட சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
திமுகவோ திகாவோ பாரதியாரை கொண்டாட மாட்டாங்க.
பாருங்க, எனக்கு அந்த கவலையே இல்லை. இது பாருங்க, எனக்கு அந்த கவலையே இல்லை. பாரதியார் பல கவிதைகளை நான் உள்வாங்கியிருக்கிறேன், எனக்கு அது போதும். யார் விழா எடுத்தாங்க விழா எடுக்கலனா கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு 100 வருஷம் கழிச்சு நான் இருக்க மாட்டேன், நீங்கள் இருக்க மாட்டீங்க, பாரதியார் இருப்பார்.
இல்ல
இதான் நீங்கள் எனக்கு தெரியும். நீங்கள் அப்படி இப்படி இழுத்து போய் அப்படி இழுத்து போய் எங்கே விடுவீங்கன்னு தெரியும். எங்கேயா கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்துவீங்க, அதுக்கு நான் ஆள் கிடையாது. என்ன அப்படியே முட்டு சந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா புல்டோஸ் வச்சு இடிச்சின்னு போகிறோன்னு நினைப்பேன் நான். எனக்கு அது கிடையாது. ஒரே வார்த்தை தான் நான் சொல்கிறேன். சீமான் அந்த கூட்டத்தில் போய் பங்கேற்றதை பற்றியோ அந்த வார்த்தை பேசுறது வந்து கேட்டால் ஒரு அரசியல்வாதியோட பேச்சாக நீங்கள் எடுத்துங்க.
இல்ல அயோத்திதாஸ்
இதுக்கு பின்னாடி நுணுக்கமான அரசியல் இருக்குது சார். சீமானுடைய அந்த பங்கேற்ற அந்த கூட்டத்துலேயும் சரி, அவர் பேசுனதும் சரி, அதில் ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்குது.
சரி, அது நுணுக்கமான அரசியல் தான் என்ன அப்ப அதன் மூலமா என்ன சொல்ல வர்றாரு அப்ப?
அது வந்து அது நீங்கள் உங்கள் பார்வையில் நீங்கள் பாருங்கள். என் பார்வையில் இருக்கிறது நான் ஏன்
அதான் என் பார்வையில தான் நான் கேட்டேன். நான் திராவிடத்தை அழிப்பேன்னு சொல்றாரு, ஆனா ஆரியத்தை பத்தி ஒண்ணுமே பேச மாட்டாருன்னா என்ன அர்த்தம்?
இந்த பாருங்க சார், கடந்த காலத்தில் அவர் பேசியே இருக்கிறார். கடந்த காலத்தில் நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இப்போ நான் வந்து சீமானுடைய மேடை பேச்சு எல்லாத்தையும் நான் புரட்டி எடுத்து வந்து உங்கள்கிட்ட காட்டணும்.
கடந்த காலத்துல பேசினாரு, இப்ப பேசுறாரா?
அப்படிலாம் கிடையாது. சீமான் கடந்த காலத்தில் வந்து ஆரியத்தையும் எதிர்த்து இருக்கிறாரு. இங்கே இந்த இடத்துல அவர் சொல்ற ஆரியம் சொல்லலை, பிராமணர்ன்ற அந்த கடபாறையை எழுந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு நான் வந்து திராவிடன்ற பாழஞ்ச அந்த மாளிகையை வந்து இடிப்பேன்னு சொல்கிறாரு.
சரி, அங்க கொண்டு வந்து என்ன வைக்க போறாருன்னு சொல்லுங்க.
புரிதல் கேட்டிங்கன்னா நான் இப்படி எடுத்துக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சாணக்கியத்தனத்தை வந்து எங்கேருந்தோ ஒரு பேராறாரு அப்படின்னு கூட நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அதை கேட்கறதுக்கு.
சாணக்கியனும் ஆரியர் தான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். சாணக்கியன் தான் ஆரியம் தான் பண்ணணும்னு கிடையாது. கலைஞர் பண்ணலையா? கலைஞர் ஆட விடலையா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஆட விட்டார்ல கலைஞரை. கலைஞர் தவிர வேறு யாரும் ஆட விட்டாங்க? இங்கே இருந்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சியை கவுக்கலையா? ஜெயலலிதா வந்து ஆட்சியை கவுக்கலையா? வாஜ்பாய் ஆட்சியை கவுக்கலையா? அப்போ வாஜ்பாய் பக்கத்தில் யாரும் பிராமணர் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அவர் யாரையோ மையப்படுத்தி சொல்கிறார் சார். வந்து பிராமணர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மையப்படுத்தலாம், அல்லது பல குழுக்களை மையப்படுத்தலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை கூட ஒரு மையப்படுத்தலாம். ஒரு 3% இதன் மூலமாக என்ன நடக்குன்னு பாருங்கள். ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ அந்த மேடையில் போய் பேசுகிறாரு, பிராமணர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னா, இதுக்கு முன்னாடி வந்து முதலியார் வந்து ஒரு ஈரோடு தேர்தலில் போய் முதலில் வந்தவங்க முதலியார்னு சொன்னார்.
பிராமணர்களுடைய ஓட்டு நாம் தமிழருக்கு போகணும்.
இருங்க இருங்க, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? இதுதான் நான் சொல்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கூட்டத்தில் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? முதலில் வந்து முதலியார்னு சொல்லி பேசினார். அன்றைக்கி யாராவது கேட்டிங்களா நீங்கள்? பிராமணன் சொல்கிறது நீங்கள் RSS முத்திரை குத்துறீங்க. அன்றைக்கி முதலியார் சொல்லும் போது ஏன் பேசவே இல்லை? ஒரு இடைநிலை சமூகம் தானே முதலியார் என்பது, ஒரு இடைநிலை சமூகம் தானே சார். அன்றைக்கி நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா நீங்கள் யாராச்சும்? ஆனால் பிராமணர் கூட்டத்தில் போய் கலந்து கேட்டால் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் அவர் RSS போயிட்டாரு, அந்த கூட்டத்தில் போயிட்டாரு. நான் இப்போ சொல்கிறேன், பல அமைப்பு RS பாருங்க, பல அமைப்பு இருக்குது தம்பி.
விஜில் அமைப்பு RSS உடைய அமைப்பா இல்லையா?
நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியல, பல அமைப்புகள் இருக்குது. முழுக்க முழுக்க அரசியலே இல்லாமல் தொண்டு செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்து RSS பின்புலத்தில் இருக்குது. அதாவது கிளை அமைப்புகளாக இருக்குது. முழுக்க முழுக்க தொண்டு, தேசத்துக்கான தொண்டு செய்யக்கூடிய பல அமைப்புகள் இருக்குது. சின்ன சின்ன அமைப்புகள் நிறைய இருக்குது, ஈசல் மாதிரி இருக்குது RSSல. உங்களுக்கு தெரிஞ்சது இது என்னென்ன வட இந்தியாவிலாம் போனீங்கன்னா வாயில் நுழையாத பேர்லாம் இருக்குது. சீமான் பேசுகிறத நீங்கள் அரசியல் பார்வையில் பாருங்கள்.
அதை பார்த்து கடந்து போயிடுங்க. நீங்கள் சித்தாந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்குறதுக்கு அதுங்க தான் கோளாறு இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டால் அவர் RSS மேடையில் உட்காண்டார், RSS மேடையில் உட்காண்டார், RSS மேடையில் உட்காண்டாருன்னு வந்து புலம்புறீங்க.
இல்ல சார், குருமூர்த்தி அவர்கள் பாராட்டுறது தான் சந்தேகத்துக்கு எழுப்புது.
சார் சார் இதில் என்னங்க ஏங்க இந்த பாருங்க, நான் பாருங்க சார், இப்போ நான் பாருங்க சார், இப்போ பாருங்க சார், குருமூர்த்தி கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழருக்கு இந்த கட்சியை வந்து இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் சப்போர்ட் பண்ணாருன்னு கூட ஒரு தகவல் இருக்குது.
என்னன்னா, அவர் தமிழ் தேசியம் பேச இல்ல சீமான் தமிழ் தேசியம் பேசுறாரா இல்ல இந்துஸ்தான் அரசியலை பேசுறாரா அப்படிங்கறத என்னோட கேள்வி.
எங்கேயும் மறைச்செல்லாம் நம்ம பேசுறது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, அப்படி ஒரு தகவல் இருக்குது. குருமூர்த்தி தான் இந்த நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் அவர்கள் கையில் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்ததுன்னு கூட ஒரு தகவல் இருக்குது. சரிங்களா? ஏன் நீங்கள் வந்து இப்படி மேலோட்டமாக அப்படி வரீங்க? நம்ம ரொம்ப டெப்த்தாக கீழே கூட போங்க, எனக்கு அதை பற்றி இல்லை, நான் அதெல்லாம் பார்க்கவே இல்லை. இந்த சம்பவத்தில் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து அதில் பங்கேற்றது சரியாக தப்பா? அது தப்பு கிடையாது. அவர் சொன்ன வார்த்தை அதை நான் அரசியலாக பார்க்குறேன். ஓட்டு டிரான்ஸ்ஃபர் விஷயமா நான் பார்க்குறேன், அவ்வளோதான். 3% ஓட்டை கலைச்சி விட்றாரு, bjp க்கு பக்கம் போகாத. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரை பாராட்டுவீங்களா, நீங்கள் திட்டுவீங்களா? இப்போ விஜய் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராமணர் முழுக்க முழுக்க பிராமணர்களால் நடத்தப்படுது, அதை ஒத்துக்கிறீங்களா? அதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அங்கே போய் அவருக்கு வந்து சொல்லக்கூடிய கேட்டால் பிராமணர்களுக்கு சப்போர்ட்டாக பேசுறதா எடுத்துப்போம். பிராமணருக்கு ஒரு 3% இருக்குல்ல, ஒரு 3.5% இருக்குல்ல. வழக்கமாக எங்கே போவோம் அந்த ஓட்டு? யாருக்கு போவோம்? யாருக்கு சார் போவோம்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
வழக்கமா bjp க்கு போவோம்.
bjp போவோம். இப்போ இவர் சொல்கிறாரு இந்த வார்த்தை, ஏன் அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பிரச்சார உத்தியாக நீங்கள் எடுத்துக்கூடாது சார்?
சரி, அவர் அதை பிரச்சனை உத்தியா இருக்கட்டும்.
நல்லது நடக்குதுன்னு பார்த்துங்க சார்.
சரி, நல்லது, நான்
bjp அங்கே வலு இழக்குது, இருங்க bjp, இருங்க bjp அங்கே வலு இழக்குது, bjp வலு இழக்குது.
எடுத்துக்கிறேன். ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு எனக்கு, இன்னொரு கேள்வி இருக்கு. ஆனா சரி, அங்க வந்து அவர் பிராமணர்களுடைய ஓட்டுகளுக்காக அவர் பேசினாரு, ஓகே ரைட். ஆனா தந்தை பெரியார்
ஓட்டுக்காக இல்லை, அரசியலுக்காக.
அவர்களை ஏன் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு? அதுக்காக எதுக்கு தமிழை காட்டுமிராண்டி சொன்னவங்களெல்லாம் நாங்க தந்தையா ஏத்துக்கிட்டோம்?
இந்த பாருங்க, நான் இங்கே அதனால தான் இங்கே அது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க.
அந்த ஏரண போக்கு எதுக்கு சீமான் அவர்களுக்கு?
அதனால தான் நான் பெரும்பாலும் அந்த தலைவருடைய வார்த்தைகளை வச்சு நான் போகிறதே இல்லை, பேசுகிறதே இல்லை. பாரதியார் சொன்ன வார்த்தைகள் சில வார்த்தைகள் இருக்குது, இவர் சொன்னதும் இருக்குது, இன்னும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க பேசுனதெல்லாம் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. இதே பாரதியார் வந்து வஉசியை பற்றி வந்து எழுதுன பல விஷயங்கள் இருக்குது. அதில் சாதியை மேலோக்கி சொல்லுவார், சாதி குறித்தே பேசுவ பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு, பாரதியார் பாடலே அமைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, ஒரு பக்கம் ஜாதிகள் இல்லடி பாப்பாங்கிறாரு, இன்னொரு பக்கம் ஆயிரம் உண்டுங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதிங்கிறாரு.
அதனால அவரே அதுதான் அதனால தான் நான் திரும்ப அது இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம அதெல்லாம் ரொம்ப உள்ள டீகோட் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தேசத்துக்காக உழைச்சாங்க, நாட்டுக்காக உழைச்சாங்க, அந்த தலைவர்களை பார்த்து நம்ம போயிடணும் சித்தார்த், ரொம்ப நோண்டக்கூடாது. அதே மாதிரி இப்போ வந்து சீமான் போயிருக்கிறாரா? சீமான் வந்து ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து சமூக நல இயக்கமாக வந்து நடத்துகிறாரு, சொல்லுங்கள் பார்க்கலாம், அப்படி சொல்லுங்கள். அவர் சமூக நல இயக்கம் நடத்துகிறாருங்க, அவர் எப்படிங்க அதில் போவார்? சமூக நீதிக்கான இயக்கம் நடத்துகிறாருங்க அப்படின்னு சொல்லுங்கள். கிடையாது. அவர் பண்ணக்கூடியது அரசியல், தமிழ் தேசிய அரசியல். அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க, அங்கே ஒரு கெஸ்ட்டாக போகிறார், அவ்வளோதான். அப்புறம் நான் கடந்த காலத்தில் ஒரே ஒரு கேள்வி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணியே வச்சார் பிஜே வந்து இந்த RSS பின்புலத்தில் உள்ளக்கூடிய அந்த bjpயோட கலைஞர் கூட்டணி வைக்கும்போது என்ன சொன்னார்?
ரைட் பர்சன் தான் ராங் பார்ட்டின்னு சொன்னார், முடிஞ்சிருச்சு. அந்த வார்த்தையும் பாருங்கள், ரைட் பர்சன் தான் ராங் பார்ட்டி. பிராமணர் என்ற கடபாரை கொண்டு வந்து திராவிடம் என்ற மாலை வந்து பாழடைஞ்ச மாளிகையை இடிப்பேன், முடிஞ்சிச்சு.
அந்த பாலஞ்ச மாளிகை கட்டினவங்க யாரு?
ரெண்டுத்தையும் சார் கட்டினது கிட்டினது இந்த இந்த கட்டினது நொட்டினதெல்லாம் கிடையாது.
கட்டினது அயோத்திதாச பண்டிதர் இல்லையா?
நான் கேட்குறது அது கிடையாது.
கட்டினது அயோத்திதாச பண்டிதரா இல்லையா?
வேற இதெல்லாம் பாருங்க, பாருங்க, அப்படிலாம் கிடையாது.
நீங்க கலைஞருக்காகவும் திமுகவுக்காகவும்
நீங்கள் வரலாறு தெரியாமல் பேசுறீங்க. நீங்கள் குறிப்பிட்டு இதுதான் இங்கே சிக்கலே. நீங்கள் அப்படிலாம் நீங்கள் இன்னும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிட கழகமே ரெண்டுங்க. திராவிட கழகமே 38ல் ஒன்று இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. நிறைய அதுதான் நம்ம ரொம்ப டீப்பாக போனோம். திராவிட கழகமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல திராவிட கழகம், அதுக்கப்புறம் பிராமண இயக்கம், அப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுக்கப்புறம் திராவிட கழகம். ஸோ அதனால் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அதுதான் இங்கே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது ரொம்ப டீகோட் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? இது வந்து அவருடைய வந்து அரசியல் நடவடிக்கை, அவ்வளோதான். சீமானுடைய அரசியல் நடவடிக்கை. இது இவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு பாதகம்னா கடந்த காலத்தில் இதே bjp மாற்றி மாற்றி ஆதரிச்சவங்க இருக்காங்களே திராவிட கட்சிகள். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ bjp யார்?
சரி, இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் பிராமணர்கள் வந்து சீமானுக்கு ஓட்டு போடணும்னு சீமான் நம்புறாரா?
எனக்கு அதெல்லாம் நம்பராக இருக்கும் பிறகு கிடையாது. சீமான் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய நடவடிக்கை வந்து அரசியல் நடவடிக்கை, அவ்வளோதான். அதோடு விடுங்க.
ஆனா அந்த அரசியல் நடவடிக்கை அவருக்கு பயன் தராதுன்னு சொல்றாங்களே.
அது எனக்கு தெரியாது, பயன் தருதா இல்லையா நீங்கள் இப்போ சொல்லாதீங்க, இப்போ சொல்லாதீங்க. அதுக்கு வந்து எலெக்ஷன் இருக்குது, 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ சொல்லாதீங்க, இன்னும் வருஷம் பிறக்கல சார், நாட்கள் இருக்குது, இன்னும் எலெக்ஷன் நாட்கள் இருக்குது. பலன் தருதா இல்லையான்னு பாருங்கள். டிரான்ஸ்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து bjp க்கு வந்து அந்த ஓட்டு போகாத இன்னும் தமிழ் தேசிய பக்கம் வந்து அவர் கிடைச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மடைமாற்றம் பண்ணுறாரு. அந்த வாக்கு வந்து 3% ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து bjp பக்கம் போகாமல் தன் பக்கம் இழுக்கிறாரு. அது சாமர்த்தியமாக நீங்கள் பார்ப்பீங்களா? இருக்குது நீங்கள் பாருங்க, அதெல்லாம் கிடையாது.
சாமர்த்தியத்துக்காக தாயகத்தையே நம்ம அழிக்க முடியுமா?
இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவர் வந்து RSS கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, போய் ஸ்டாலின் வீட்டில் போய் உட்காந்துருந்தாரு, அங்கே வந்து சூட் கேஸ் கொடுத்தாரு, அங்கே வந்து திராவிடத்துக்கு விலை போயிட்டாரு. நீங்கள் ஒரு RSS அமைப்பின் கீழ் இருக்கக்கூடிய விஜில் அமைப்பில் போய் உட்காந்து பேசுகிறாரு, இவர் வந்து ஆரியத்துக்கு விலை போயிட்டார். இப்போ புரியுதுங்களா? இப்போ வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது சீமான் தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.